இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவி அம்மாவுக்கு விசுவாசமானவன் திருச்சி பாபு சேட் தற்போது சவுதி அரேபியாவிலிருந்து பேசுகின்றேன். சசிகலா கிட்ட, சசிகலாவுடைய கட்சியோட பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய, சசிகலாவை ஆதரிக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள், ஒரு லட்சத்துக்கு மேலே உள்ள நிர்வாகிகளுக்கான இந்த கேள்வி இதை ஒரே ஒரு கேள்வி தான் நான் கேட்குறோம். ஒன்றரை கோடி உறுப்பினர்லேருந்து ஒரு கேள்வி நான் கேட்குறேன், வேற எதையும் வேணாம். அஞ்சாம் தேதி அம்மா இறந்தாங்க, ஆறாம் தேதி அடக்கம் பண்ணியாச்சு. இந்த கழக தொண்டருக்காக நீங்கள் என்ன கண்ணீர் அஞ்சலி விட்டீங்க எங்களுக்காக? எங்களுக்கு நீங்கள் என்ன ஆறுதல் சொன்னீங்க பத்திரிக்கை மூலமாக, டிவி மூலமாக? பதவி ஏற்கிறதுக்கு முடியாது வந்து மணிக்கணக்காக பேசுறீங்க, இருபத்தஞ்சு நிமிஷமா முப்பத்தி மூணு வருஷம் இருந்துன்னு சொல்லி எங்களுக்கு நீங்கள் என்ன ஆறுதல் சொன்னீங்க சொல்லுங்க? தொண்டர்களுக்கு நீங்கள் என்ன ஆறுதல் கொடுத்தீங்க? தொண்டர்களை சந்திச்சிங்களா இல்லை எங்களுக்கு ஆறுதல் சொன்னீங்களா? ஜனாதிபதிக்கு நன்றி சொல்றீங்க, பிரதமருக்கு நன்றி சொல்றீங்க, ராகுல் காந்திக்கு நன்றி சொல்றீங்க. இது நன்றி சொல்ற நேரமா இது? ஒரு கழகத்தை உருவாக்கக்கூடிய புலிக்குட்டி எல்லாம் கழகத்துக்கு இரவு பகலாக வேலை பார்த்து ரெட்டரைக்காக ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு ரெண்டாவது முறையாக மறுபடியும் நாங்கள் ஆட்சியை தொடர்ந்துருக்கோம். எங்களுக்கு நீங்க வந்து என்ன நீங்க சொன்னீங்க? எங்க எங்க வருத்தத்தில் நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்களா? ஆ பதவியா இருக்கும் போது வந்து அழுவுறீங்க நைஸா, ஒன்றும் தெரியாத மாதிரி. இந்த ஒரு லட்சம் இளைஞர்களை கேட்கறேன் நான், இந்த ஒரு லட்சம் நிர்வாகிகளை பார்த்து நான் கேட்கறேன், அமைச்சர் பெருமக்களை எங்களை பார்த்து நீங்க ஆறுதல் சொன்னீங்களா? எங்களை கூப்பிட்டு பேசுனீங்களா நீங்க? நாங்க மனுஷன் இல்லை, இந்த கட்சிக்காக நாங்கள் உழைக்கல. அதாவது திருடும் போது ஏதாவது ஒரு தடயத்தை விட்டுட்டு போகிறோம், போலீஸ்காரங்க சொல்லுவாங்க அடிக்கடி, சசிகலா எல்லாம் கரெக்டாக பண்ணீங்க நீங்க, கடைசி தொண்டனை விட்டுட்டீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு எதிராக அன்னைக்கு நாங்கள் கிளம்பியிருக்கோம். உங்களோட தோல்வி தான் எங்களோட சந்தோஷம் எங்களுக்கு. நீங்கள் என்னைக்கு தோல்ந்து வீழ்றீங்களோ அன்னைக்கு நாங்கள் சந்தோஷம், அன்னைக்கு தான் நாங்கள் பட்டாசு வெடிச்சு இனிப்பு கொண்டாடுவோம். அம்மா செத்து போய் முப்பது நாள் ஆகல, நாங்கெல்லாம் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கோம் ரோட்டில் உட்காந்து. அந்த கடைசி அந்த முகத்தை கூட எங்களை பார்க்க விடலை. நீங்கள் என்னடானா இனிப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இனிப்பு. நீங்கள் பொதுச்செயலாளர் வந்துட்டீங்களா? மக்கள்லாம் தேர்ந்தெடுத்த உங்களை மக்களை தேர்ந்தெடுத்தாங்க, கழக தொண்டர் தேர்ந்தெடுத்தானா? பதவிக்கு வரக்கூடியவங்களும் பதவியில் இருக்கக்கூடியவங்களும் தன்னை பதவியை காப்பாற்றுறதுக்காக உங்களை புகழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து உங்களை காலை வர போறாங்க. நீங்க அதை மட்டும் பாருங்க. எங்க அம்மாவுடைய சாபம், எங்களுடைய சாபம் உங்களை எந்த அளவுக்கு பழிக்க போகுதுன்னு மட்டும் பாருங்க. நீங்க எந்த இடத்துக்கு போய் துண்டை காணோம் துணியை காணோம்னு உங்க நீங்க ஓடலைன்னா எங்க பேரை நாங்க மாத்திக்கிறோம். எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, எங்களுக்கு வெறும் கோமணம் தான் மிச்சம். எங்களுக்கு எங்களுக்கு பதவி பணம்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு நீ ஆறுதல் சொன்னீங்களா? நீங்க கூப்பிட்டீங்களா, பேசுனீங்களா? ஒவ்வொரு மாவட்டத்தில் போய் எங்க தொண்டரை பார்த்தீங்களா நீங்க? கோடிக்கணக்கான தொண்டர் கொண்ட கட்சிங்க இது. இதை பத்து பேர் உள்ள கட்சி அது. பொதுச் செயலாளராம், முதலமைச்சராம், பிரதமராம். நாங்க அம்மாவுக்குத்தான் அடிமை, உங்களுக்கு நாங்க அடிமை இல்லை. அதை முத புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நாங்க அடிமையா இருப்போம். நீங்க கணக்கு தப்பு கணக்கு போட்டீங்க. அதுதான் சொல்றேன், எவ்வளவுதான் நீங்க புத்திசாலியா இருந்தாலும் ஒரு இடத்துல சறுக்கிட்டீங்க பாத்தீங்களா? இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பொதுமக்கள்கிட்ட நீங்க ஒரு குற்றவாளியா நிக்கிறீங்க. இதோட எஃபெக்ட் ஓட்டு போடும்போது தெரியும். இது வரைக்கும் நாங்கள் ரெட்டையில தவிர வேற எந்த கட்சிக்கும் ஓட்டு போட்டதில்ல, ஓட்டு போடவும் மாட்டோம். ஆனா உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், உங்க தலைமை நான் ஏற்க மாட்டோம்.
கடைசியா அந்த முகத்தை ஒரு ட்ரிப்பு எங்கள்கிட்ட காட்டியிருக்கலாம் நீங்க. கடைசியா ஒரே ஒரு ட்ரிப்பு அந்த முகத்தை கிட்ட பேச விட்டுருக்கலாமே. நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க அப்பயாவது ஒரு வார்த்தை பேச விட்டுருக்கலாமே. எங்க அம்மாவை நாங்க அப்பயாவது கடைசியா பார்த்துருப்போம்ல. இந்த தொண்டர்கள் எவ்வளவு பேர் ரோட்ல நின்னா அப்போலோ ஆஸ்பத்திரி வெளியே, ஒரே ஒரு முறை இல்லை எங்களை வச்சு ஒரு மூணு நாளைக்கு காமிச்சிருக்கலாம் எங்க அம்மா வர சொல்லி தொண்டர்களை. நீங்க மட்டும் பெரிய பெரிய விஐபியான்னு பக்கத்துல பாத்தீங்க, எங்கெல்லாம் ரோட்ல நிக்க வச்சுங்க, தெருவில் நிக்க வச்சுக்கலாம். அப்ப நாங்க என்ன அடிமையா உங்களுக்கு அடிமையா இருப்பேன்னு கணக்கு போட்டீங்களா நீங்க? உங்களுடைய கனவு கனவா தான் இருக்க போகுது. நீங்க முதலமைச்சர் ஆக முடியாது. நீங்க ஜெயிச்சு வந்தா தான் நீங்க முதலமைச்சர். வேணா நீங்க பொம்மை மாதிரி ஆறு மாசத்துக்கு முதலமைச்சரா இருக்கலாம். நீங்க எங்க இருந்தாலும் நின்று ஜெயிச்சு தான் ஆகணும். நீங்க எப்படி ஜெயிக்கிறீங்கன்ற நாங்க பாத்துறோம். அதுல எங்க உயிர் போனாலும் சரி, எங்க உடைமைகள் போனாலும் சரி, எங்க ரத்தமே சிந்தினாலும் உங்களை ஜெயிக்க விட மாட்டோம். நீங்க எப்படி தோக்க போறீங்க, உங்களை எப்படி தோக்கடிக்கின்றது எங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் அரசியல் தெரியும். இதற்காக நாங்க எதிர்கட்சியை பூரா ஒன் ஒரு ஒருங்கிணைச்சு அவங்க கைகாலில் உளுந்தாவது நிப்பாட்டுவோம் நாங்க. ஆனா நீங்க ஜெயிக்கக்கூடாது. உங்களை முதலமைச்சர் நாங்க ஏற்க விட்டுட்டோம்னா நாங்க வேட்டி கட்டின ஆம்பளை கிடையாது. மீசைக்கு எங்களுக்கு மீசை வைக்கிற நாங்கள் ஆம்பளை எல்லாம் போயிடுவோம். இது சபதம் உங்களுக்கு. ஒவ்வொரு தொண்டனும் சபதம் ஏற்கணும். அமைச்சர் பெருமக்களுக்கு நான் சொல்றேன், இப்பயும் சொல்றேன், உங்களுக்கு நீங்க பழைய ஆளுங்க, உங்க மேல நாங்க மதிப்பு மரியாதை வச்சிருக்கோம். வேண்டாம், நீங்க வெளியே வந்துருங்க. பாருங்க, நாஞ்சில் சம்பத்துல மனுஷன், ஆனந்தராஜ் மனுஷன், செந்தில் மனுஷன், விந்தியா மனுஷி அவலாம். பெண்கள் பாருங்க, வேண்டாம், எங்களை வந்து பொறுமையை சோதிக்காதீங்க.